கொள்கையிலே மிக மிக உறுதியாக இருந்தவர்கள் தான் அந்த சஹாபாக்கள். அந்த சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஒரு சிறப்பான ஒரு வரலாறு என்னவென்றால், மக்காவிலே ஆரம்ப காலகட்டம் இருக்கின்றது. அந்த காலகட்டத்திலே இஸ்லாம் மிகப்பெரிய சோதனைக்குரிய ஒன்றாக இருக்கின்றது. சாதாரணமான ஏழை சஹாபாக்கள் அடித்து துன்புறுத்தப்படுகின்றார்கள். அவர்கள் நாட்டி வைக்கு கல்லறியப்படுகின்றார்கள். இப்படியெல்லாம் கஷ்டப்படுகின்றார்கள். அதாவது அபூஜஹிலுடைய பொறுப்பிலே இருந்த சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, அவருடைய கணவர் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த இரண்டு பேரும் மிக மோசமாக கொலை செய்யப்படுகின்றார்கள். அதாவது யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை செய்யப்பட்டது எப்படி? அதாவது வேகமாக ஓடுகின்ற இரண்டு ஒட்டகைகள், ஒன்று வடக்கிலேயும் ஒன்று தெற்கிலேயும் கட்டப்பட்டிருக்கு, நிறுத்தி வைக்கப்படுகின்றது. அப்படி நிறுத்தி வைக்கப்பட்டு ஒட்டகத்துடைய காலிலே ஒரு கயிறு கட்டி, அந்த வலது பக்கமாக இருக்கின்ற ஒட்டகத்துடைய காலிலே ஒரு கயிறு கட்டி, அந்த கயிறு இந்த யாசிர் ரலியல்லாஹுடைய ஒரு காலிலே கட்டப்படுகின்றது. அந்த இடது பக்கமாக இருக்கின்ற ஒட்டகத்துடைய காலிலே ஒரு கயிற்றை கட்டி யாசிர் ரலியல்லாஹுடைய மறுகாலில் அந்த கயிறு கட்டப்படுகின்றது. இப்படி கட்டப்பட்டு அந்த இரண்டு ஒட்டகைகளும் அடித்து வேகமாக விரட்டப்படுகின்ற போது அவருடைய உடம்பு இரண்டாக அப்படியே பிரித்தெடுக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்ற வரலாற்றை மக்காவிலே பார்க்கின்றோம். அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் ஆரம்ப காலம் இருந்தது. அந்த நேரத்திலே சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி அவர்களுடைய தாயாருக்கு தெரியாமல் இருந்தது. தாயாருக்கு தெரியாமலே கொஞ்ச காலம் இந்த இஸ்லாத்திலே இருப்போம் என்ற நம்பிக்கையிலே இருந்தார். அந்த காலம் எப்படி? ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் முஸ்லீம் என்பதற்கான அடையாளம் வெளிப்படையாக விளங்காது. எப்படி? இப்போது ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர் உடனடியாக முதல் நாளிலேயே முஸ்லீம் என்ற அடையாளம் விளங்கிவிடும். எப்படி? காலையிலே 10 மணிக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாரா, அவர் லோகரிலிருந்து தொழ ஆரம்பிக்க வேண்டும். லோகர் தொழுகைக்கு ஒரு பள்ளிவாசலுக்கு ஜமாத்துக்கு வருவார் என்றால் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அவருடைய சகோதரர்களோ மனைவி மக்களோ குடும்பமோ உடனடியாக அடையாளம் கண்டுகொள்வார்கள், இவர் இஸ்லாத்தை தழுவிவிட்டார் என்று. அது போன்ற ஒரு அடையாளம் என்று மக்காவில் இல்லை. காரணம் என்ன? தொழுகை கடமையாக்கப்பட்ட காலம் அல்ல. இஸ்லாத்தை கொள்கை அளவிலே ஷிர்க்கை நிராகரித்து ஈமானை ஏற்றுக்கொள்கின்ற ஒரு நிலை மட்டும்தான் அன்று இருந்தது. அப்படியா நேரத்தில் இந்த சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கலிமா மொழிந்து இஸ்லாத்திலே இருக்கிறார், நபிகளாரை சந்திக்கிறார், அன்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களை சந்திக்கிறார். இப்படியே கொஞ்ச நாள் இருக்கும்போது எப்படியோ யார் மூலமாகவோ அவருடைய தாயாருக்கு செய்தி தெரிய வருகிறது. தன்னுடைய மகன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தியை அறிந்தவர் அன்று அவர் வீட்டுக்கு வரும் வரைக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னால சஅத் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து அந்த தாய் சொல்லுகிறார், மகனே, நீ முகம்மதுடைய வழியை பின்பற்றியதாக நான் கேள்விப்படுகிறேன். நீ அதனை விட்டுவிட வேண்டும். நீ பாரம்பரியமான எங்களது மூதாதைகளுடைய கொள்கையிலே இருக்க வேண்டும். அந்த முகம்மதை நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னபோது அவர் உறுதியாக சொல்லிவிட்டார், தாயே, தாய் என்ற வகையிலே உங்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளை நான் நிறைவாக செய்வேன். ஆனால் ஒருபோதும் நான் இஸ்லாத்தை விட்டுவிட மாட்டேன் என்று உறுதியாக சொல்லிவிட்டார். இப்போ தாய் என்ன செய்கிறார்? ஒவ்வொரு நாளும் பல முறை சொல்லி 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 பார்க்கிறார். ஆனால் அவர் இஸ்லாத்தை விட்டதாக இல்லை, பாரம்பரியமான மூதாதையின் கொள்கையை ஏற்றுக்கொண்டதாக இல்லை. இப்பொழுது தாய் ஒரு நாள் ஒரு முடிவுக்கு வருகிறார். அன்று மகன் வீட்டுக்கு வந்து சேரும் போது தாய் மகனை பார்த்து சொல்கிறார், மகனே, இன்று நான் ஒரு முடிவோடு இருக்கிறேன். நீ இந்த கொள்கையை விட்டு விடுகின்ற வரைக்கும் நான் எதுவும் சாப்பிடவும் மாட்டேன், குடிக்கவும் மாட்டேன். நமது நாட்டு பாஷையில உண்ணாவிரதம், அப்படி இருப்பேன் என்று சொல்லுகிறார்கள். சொன்னால் இவர் அதை கண்டுகொள்ளவே இல்லை. அவர் அவருடைய வேலையில் போயிட்டார். ஒரு நாள் கழிந்து விட்டது, இரண்டாவது நாளும் கழிந்து விட்டது. அதற்கு பின்னால தாயுடைய நிலை மூன்றாவது நாள் பேச முடியாத அளவுக்கு பலகீனமாகிவிட்டார், நடக்க முடியாத அளவுக்கு படுக்கைக்காகிவிட்டார். படுக்கையில் இருக்கின்ற தாயுடைய காதுக்கு பக்கத்திலே தன்னுடைய வாயை கொண்டு போய் வைத்து, தாயே, நீங்கள் உங்களது கொள்கையிலே பிடிவாதமாக இருக்கின்றீர்கள், நானும் என்னுடைய கொள்கையில் உறுதியாக இருக்கிறேன். அல்லாஹு தாலா இயற்கையின்படி உங்களுக்கு ஒரே ஒரு உயிரை தான் தந்திருக்கின்றான். அல்லாஹ் உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு 100 உயிர்களை தந்திருந்து 99 உயிர்களும் இதே பிடிவாதத்திலே உங்களை விட்டு பிரிந்து சென்று 100வது உயிர் பிரிகின்ற காட்சியை நான் பார்த்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய உயிர் பிரியும் வரைக்கும் பார்த்து கொண்டிருப்பேனே அல்லாமல் எனது உறுதியிலே தளர்ந்து நான் மூதாதைகளின் கொள்கையை ஏற்றுக்கொண்ட மாட்டேன் என்று சொல்ல தாய்க்கு விளங்கிவிட்டது, நான் வீணாக சாகப் போகிறேன் என்று விளங்கி சைக்கிணையாக எனக்கு குடிக்கத்தாருங்கள், உண்ணத்தாருங்கள் என்று கேட்க அந்த சாதிரையெல்லாம் அவர்கள் குடிப்பதற்கு கொடுத்தார்கள், உண்ணுவதற்கு கொடுத்தார்கள். அந்த தாய் தன்னுடைய பிடிவாதத்தை விட்டுவிட்டார். இந்த செயலை அல்லாஹ் பார்த்து கொண்டிருந்தான்.
இந்த காட்சியை அல்லாஹ் பார்த்து கொண்டிருந்தான். அல்லாஹ் பார்த்து கொண்டிருந்து விட்டு அல்லாஹ் குர்ஆனை இறக்குகிறான். 31வது அத்தியாயத்தின் 13, 14வது வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி, மனிதனுக்கு தன்னுடைய பெற்றோர்களுக்கு உதவி உபகாரங்கள் சேவைகள் செய்ய வேண்டும் என நாங்கள் அவர்களுக்கு நல்லுபதேசம் செய்திருக்கின்றோம். ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்னின். ஏன் தெரியுமா? அந்த தாய் அவனை கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்தோடு சுமந்து அவனை பெற்றெடுத்திருக்கின்றார். வஃபிசாலுஹு ஃபி ஆமைன், 2 வருடங்கள் பாலூட்டி இருக்கின்றார். வ இலையல் மசீர், என் பக்கமே நீங்கள் திரும்பி வர வேண்டியவர்களாக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்த வசனத்தில் என்ன சொல்கிறான் தெரியுமா? வ இன் ஜாஹதாக அலா அன் துஷ்ரிக பி மா லைஸ லக பிஹி இல்முன். அந்த இரண்டு பேரும் எந்த விதமான அறிவு ஞானமும் இல்லாமல் எனக்கு இணை கற்பிக்குமாறு உங்களை வற்புறுத்துவார்களாயிருந்தால் ஃபலா துத்திஉஹுமா, அப்போது அவர்களுக்கு வழிபடாதீர்கள். எதுவரைக்கும் வழிபட வேண்டும்? வசாஹிபுஹுமா பித்துன்யா மாரூஃபா, இந்த உலக காரியங்களில் அவர்களோடு நீங்கள் ஒத்துச் செல்லுங்கள். இந்த உலக காரியம் என்றா பசிக்கிறதா உணவு வாங்கி கொடுங்கள், நோய் வந்ததா மருந்து வாங்கி கொடுங்கள், ஆடை அணிய ஆடைகள் இல்லையா ஆடை வாங்கி கொடுங்கள். இப்படி அவர்களுக்கு என்னென்ன உலக தேவைகள் உண்டோ அவை அனைத்தையும் நிறைவேற்றுங்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம், சிறுக்கு வைக்கின்றவர்களாக இருக்கலாம். அதற்காக தாய் என்பதை மறந்து விடாமல் இந்த உலக காரியத்தில் எதையெல்லாம் அவர்களுக்கு செய்ய வேண்டுமோ அவை அனைத்தையும் செய்யுங்கள். ஆனால் எனக்கு சிறுக்கு வைக்குமாறு ஏதாவது உங்களுக்கு கட்டளையிட்டால் ஒருபோதும் அதற்கு வழிபடாதீர்கள் என்று அல்லாஹ் இந்த சஅத் ரலியல்லாஹுடைய நிகழ்ச்சியை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொண்டு அதற்காக இந்த திருமறை வசனம் இரண்டையும் இறக்கினான் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அன்புள்ள தாய்மார்களே, சகோதர